எல்லாத்துக்கும் காலை வணக்கம். வாங்க சமைக்கலாம். முள்ளங்கி சட்னி தெரியுங்களா? பாருங்க, முள்ளங்கி சட்னிக்கு நேற்று வச்ச குழம்பு இருந்தது கொஞ்சம். டீ ஊற்றி வச்சுக்கிறேன். குக்கரில் விசில் வந்துட்டு இருக்குது பாருங்க. குக்கரில் விசில் வந்துட்டு இருக்குது. அவர் தூங்கிட்டு இருக்கிறாரு. டீ வச்சு கொடுத்தா தான் எந்திரிப்பார். ஆமாம், பேசிட்டு கொஞ்சம் வெளியே போகலாம். விசில் வந்துட்டு இருக்குது. வாங்க வெளியே போகலாம். மணி வேறு 6:30 ஆகி போச்சு. இன்றைக்கி எந்திரிச்சே லேட்டுங்க. உடம்பு சரியில்லை கொஞ்சம். ஆமாம், எவ்வளோ பனி பெய்யுது பார்த்தீங்களா? எப்படி பனி பெய்யுது. இந்த வெளியவே வர முடியல. பனி பார்த்தீங்களா எப்படி பெய்யுதுன்னு? அப்பா, வெளியே வர முடியல இல்லைங்க. இன்னும் அவரை போய் எழுப்பி டீ குடிக்கணும். ஆமாம்.